படத்தில் நீங்கள் பார்க்கும்போது அந்த டான்ஸு மூமெண்ட்லாம் பார்க்கும்போது இது ரஜினி தானாங்கிற சந்தேகமே நமக்கு வந்துருச்சு. அந்த ஃபாஸ்ட்டு அவருடைய அந்த அந்த துண்டை எடுத்து போடுறதெல்லாம் வந்து நெல்சனை பொறுத்தளவுக்கு இந்த படம் வந்து ஒரு பதிமூணு மாதம் வேணும்னு கேட்டிருக்காரு அவர். ஒரு லாங் டியூரேஷன் இருக்கும்போது ரொம்ப முன்னாடியே நீங்கள் சொல்லுங்கன்னா இது ரஜினி சார் வீடா, நாங்கள் டி ராஜேந்தர் வீட்டிலேருந்து பேசுகிறோம், அவர் சார் பேசணும்னு சொல்கிறாரு அப்படின்னோடனே இப்போ என்ன வெற்றிமாறன் வந்து அவரை கூட வச்சிருந்துருக்கிறாரு. எப்பவுமே திறமைசாலிகள் ஒரு முட்டாள பக்கத்தில் வச்சிருக்க மாட்டாங்க. திறமைசாலிகளை தான் ரொம்ப முக்கியம். அவருக்கு என்னென்னா பணம்ங்கிறதெல்லாம் ரெண்டாம் பட்சம், நம்முடைய பேர் நமக்கு கரெக்டான இடத்துல இருக்கணும்னு அவர் நினைக்கிறாரு. அதை செஞ்சு கொடுக்கறது தான் ஒரு கலைஞனுக்கு அழகு. வெற்றிமாறன் அதை தாண்டி வேற ஏதாவது சில பிரச்சனைகள்லாம் போகிற மாதிரி ஏற்படுத்துவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. படம் பார்த்த சில பேர்லாம் சொல்கிறத கேட்டிங்கன்னா ஏதோ ஒரு அல்டிமேட்டான ஒரு படம்.
ரஜினி இது பார்த்தீங்களா? யாருமே எதிர்பாராத ஒரு சின்ன ஒரு பிட்டு தான் வந்தது. அதை வந்து பயங்கரமாக ட்ரெண்ட் ஆக்கி விட்டாங்க கூலியில்.
இல்லை, உள்ளபடியே அது ட்ரெண்டாக்கப்பட வேண்டிய ஒரு சின்ன பிட்டு தாங்க அது. நிஜமாக நான் வந்து அப்படி ஒரு வைபை எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் ரஜினி வந்து இப்போ அண்மை காலமாக இப்போ ஜ ஜெயிலர் படத்துலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜெயிலர் ஆகட்டும் வேட்டையன் ஆகட்டும் அவருடைய தளர்வுங்கிறது தெரியுது அதில். அதே மாதிரி ஃபைட்டெல்லாம் அவரால் பாஞ்சு கிஞ்சி பறந்தெல்லாம் அடிக்க முடியாது. அவர் கையை காட்டுவார், வேற ஒருத்தன் அடிப்பான். அப்படி தான் வந்து ஜெயிலரில் காமிச்சாங்க. இங்கேயும் வந்து வேட்டையன்லையும் கூட வருவாங்க, அவங்களாம் அடி வாங்கிட்டு ஓடி போயிடுவாங்க. ஸோ அப்படி தான் வந்து அந்த ஃபைட்லாம் இருக்குமே தவிர அவரால் பெரிய அளவுக்கு ஓடி ஆடி நின்று செயல்பட முடியுமாங்கிற ஒரு எண்ணத்தை இந்த ரெண்டு படமுமே நமக்கு உருவாக்குச்சு. பட் இந்த படத்தில் நீங்கள் பார்க்கும்போது அந்த டான்ஸு மூமெண்ட்லாம் பார்க்கும்போது இது ரஜினி தானாங்கிற சந்தேகமே நமக்கு வந்துருச்சு. அந்த ஃபாஸ்ட்டு அவருடைய அந்த அந்த துண்டை எடுத்து போடுறதெல்லாம் நிஜமாக அவர் ஏஜுக்கு வேறு யாராவது பண்ணியிருந்தாங்கன்னா அந்த கையெல்லாம் சுலுக்கிக்கும். அதில் வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. அவருக்குள்ள ஒரு ஒரு பவர் இருக்குது. அந்த அந்த பவரை அவர் அந்த சரியான நேரத்தில் வெளிப்படுத்துகிறாருன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா ரஜினி நான் கூட நான் எதிர்பார்த்தேன், ஓகே லோகேஷ் படம் நல்லா ஸ்டைலிஷாக ஒரு ஸ்ட்ராங் உள்ளே வரப்போகுது அப்படின்னு தான் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அந்த லோகேஷ் என்ன பண்ணுறாருன்னா இந்த நடிகர்களுடைய பழைய ரிசம்பிளன்ஸை உள்ளே கொண்டு வர்றதே அவர் வச்சிருக்காரு பார்த்தீங்களா?
ம் ம்
பழைய ரஜினி எப்படியாவது உள்ளே கொண்டு வந்துடணும், இந்த உள்ள அண்ணாமலையில் இந்த மோளம் எடுத்துகிட்டு வெளில வர்ற சீக்வன்ஸ் மாதிரி அப்படியே தர லோக்கலாக இருக்குது படம். இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது ஸ்டோரி தட்டுப்பட்டுச்சா சார் உங்களுக்கு?
இல்லை, ஸ்டோரி நமக்கு பெருசாக தெரியல.
ஆ
பட் நீங்கள் சொன்ன அந்த ஃபார்மேட் வந்து அதுதான் சரி. இன்றைக்கி ரஜினிகிட்ட எதை எதிர்பார்ப்பான்? நீங்கள் அவர் வந்து அப்படியே ஸ்டெதாஸ்கோப்பை மாட்டிக்கிட்டு அப்படியே இதயத்தில் வச்சு இப்படி ஒரு ரஜினியை யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்கல்ல. அவருன்னா அந்த துள்ளல் துடிப்பு அப்படி ஒரு ரஜினியை தான் நமக்கு வேணும்னு எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. அதை கரெக்டாக கொடுக்குறவர் தான் சரியான இயக்குனர். ஒரு ரசிகன் தன்னுடைய ஹீரோட்ட என்ன எதிர்பார்க்குறானோ அதை கொடுக்கணும். அதனால தான் அட்லியெல்லாம் ஜெயிக்கிறது. அட்லியெல்லாம் இன்றைக்கி ஹிந்தி வரைக்கும் போய் அவ்வளோ பெரிய ஆளாக மாறினதுக்கு காரணம் என்னென்னா ஒரு ஹீரோனுடைய ரசிகன் என்னவா நினைக்கிறான், எப்படி வேணும்னு நினைக்கிறான், அதை நம்ம கொடுப்போம்னு நினைக்கிறது தான். அதில் வந்து இப்போது லோகேஷ் கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு இயக்குனராக இருக்கார்.
இதோடைய டீசர் ஏதாவது ஃபர்ஸ்ட் சிங்கிள், செகண்ட் சிங்கிள், ஏன்னா அதை நான் ஃபர்ஸ்ட் சிங்கிளாகவே எடுத்துக்க மாட்டேன். சின்ன ஒரு பிட்ஸ் தான் வந்தது, எதுவுமே வெளியில வரலையே சார்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் படம் கிட்டத்தட்ட எயிட்டி பர்சன்டேஜ் ஃபினிஷ் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. ஸோ ஏதாவது அப்டேட் இருக்கா சார்?
இல்லை, அவங்க எடுக்கிறதே நம்மகிட்ட காமிக்கிறதுக்கு தானே, வச்சுட்டு என்ன பண்ண போகிறாங்க. அந்த காலம் வரும்பொழுது கரெக்டாக ப்ரெசென்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
ஆ.
இப்போ இப்போ சினிமாவோட ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரைலர் வரும், அதுக்கப்புறம் ஆடியோ லான்ச், அதுக்கப்புறம் படம் ரிலீஸ். இதுதான் வந்து காலகாலமாக நடக்கிறது. ஆனால் இன்றைக்கி என்னெல்லாம் வந்துருச்சு பாருங்கள். ட்ரைலருக்கு முன்னால் ஒரு ஒரு டீசர்னு ஒன்று வந்துச்சு, அப்புறம் டீசருக்கு முன்னாடி இப்போ கிளிம்ஸ்னு ஒன்று வருது.
கிளிம்சி.
இப்போ இதுக்கு முன்னாடி என்ன வரும்னு நமக்கு தெரியாது. ஸோ அப்படி பிரித்து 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 ரசிகர்களுடைய ஆர்வத்தை கிரியேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அந்த முறையும் நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது.
ஆனால் நம்ம லோகேஷை பாராட்டணும்ல, அப்பப்போ தேவையான அப்டேட் ஏதாவது ஒன்று கொடுத்துக்கிட்டே இருப்பார். ரசிகர்களை ரொம்ப அந்த டேஷ் கொடுக்க மாட்டார்.
ம். ஆமாம் ஆமாம்,
அதனால தான் நான் கேட்குறேன். நான் ஆக்சுவலாக ஜான்வரியில் ஏதாவது ட்ரெய்லர் அந்த மாதிரி ஏதாவது?
நிச்சயமாங்க. ஏங்க, ஒரு புத்தாண்டு வரும்பொழுது ரசிகர்கள் அவங்கள துள்ளலாக வச்சுக்கணுங்கிறது அவருக்கு தெரியும்ல.
அதான்
நிச்சயமாக வரும் வரும்.
ரிலீஸ் டேட் ஏதாவது அன்கன்ஃபர்மேஷனாக ஏதாவது ஒன்று வந்திருக்கா சார்? ரிலீஸ் டேட்டு
இல்லை, அது பற்றி நமக்கு பெருசாக தெரியலங்க. நம்ம அது ஒன்றும் அதை பற்றி விசாரிக்கலை நம்ம.
பிறந்த நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜெயிலர் டூ எல்லாரும் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, அந்த ஒரு கிளிம்சி மாதிரி ஒன்று வரப்போகுது அப்படின்ட்டு.
ம்.
அது எதனால சார் தள்ளி போயிடுச்சு அது?
என்னென்னா இப்போ கூலி வரப்போகுது.
ம்.
கூலி வரும்பொழுது அதை அவங்க வெளியிட்டாங்கன்னா ஒரே நாளில் ரெண்டு ரஜினி படங்கள் வந்ததுன்னா அது தேவையில்லாத ஒரு குழப்பத்தை கொடுக்கும். சரி, அதனால் வேண்டாங்கிறது ஒன்று.
ஆ.
இன்னொன்று வந்து நெல்சனை பொறுத்தளவுக்கு இந்த படம் வந்து ஒரு பதிமூணு மாதம் வேணும்னு கேட்டிருக்காரு அவர். ஒரு லாங் டியூரேஷன் இருக்கும்போது ரொம்ப முன்னாடியே நீங்கள் ஒன்று கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அப்டேட் அப்டேட் அப்டேட்னு கேட்டு சாவடிச்சிருவாங்க ரசிகர்கள். ஸோ அது ஒன்று. இன்னொன்று படமே கொஞ்சம் பழசான மாதிரி ஒரு ஃபீல் வரும். ஸோ அதனால் ஒரு பாதி கிணறு தாண்டின பிறகு தான் ஒன்று ஒன்றா ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
ரொம்ப உஷாரா இருக்காரு நெல்சன், ஏற்கனவே பட்ட இது இல்லைனால.
ஆமாம் ஆமாம்
ஆனால் ஜெயிலர் ஒன்று அவருக்கு ஒரு பெரிய ஹிட் கொடுத்துச்சு இல்லை சார்?
ஆமாம்.
அப்படி இருக்கும்போது ஜெயிலர் டூ அவருக்கு ஒரு பெரிய பேர்டனாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இது கொடுத்தே ஆகணுமே, என்ன பண்றது அப்படிங்கிறதோ?
இல்லை, அந்த பதட்டம் இருக்கும். ஏன்னா எப்போவுமே வந்து இப்போ தமிழ் சினிமாவை பொறுத்தளவுக்கு இந்த பார்ட் டூங்கிறது பெருசாக பிக்கப் ஆக மாட்டேங்குது.
அதை தான் சொன்னேன்.
ஸோ இந்த பயம் வந்து நிச்சயமாக அவருக்கு இருக்கும். ஒருவேளை அதனால தான் எனக்கு பதிமூணு மாதம் டைம் கொடுங்க, அவசரப்படுத்தாதீங்கன்னு சொல்லியிருக்காரு என்னமோ தெரியல.
அதில் இருக்கிற அந்த கேரக்டர் ஏதாவது ஒன்று வருமா சார்? அந்த மூணு ஸ்டார்ஸ்
சிவராஜ்குமார் வராரு.
கம்பல்சரி சிவராஜ்குமார்.
ஆமாம் ஆமாம்மா. மற்றபடி வந்து அந்த விநாயகன் கிடையாது, தமன்னா கிடையாது. இது ரெண்டு பேரை தவிர பார்ட் ஒன்ல இருந்த எல்லாருமே இதில் இருக்காங்க.
அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நியூ இயருக்கு ரஜினி ஃபேன்ஸ்க்கு ஒரு ட்ரீட் இருக்கு.
ம், நிச்சயமா. அது வந்து கூலியே திரும்ப கொடுப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு.
நீங்கள் பல ட்ரெய்லரில் நிறைய தடவை சொல்லியிருக்கீங்க, என்னன்னா அனிருத் ரஜினிக்கு ஸ்பெஷலாக போட்டு தராருங்கிறது இதுலேயும் உறுதியாயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
அதில் என்ன சார் டிஆரோடையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒன்று கொடுத்துருக்காங்க.
நிஜமாவே அது ரொம்ப அந்த நம்ம ப வீடை சுத்தம் பண்ணும்போது என்னைக்கோ ஒளிச்சு வச்ச பணம் திரும்ப கிடைக்கும்.
ஆ. ஆமா.
அப்போ நமக்கு ஒரு பரவசம் வரும். நிறைய நம்ம சம்பாரிச்சிருப்போம், அதெல்லாம் வேற. என்னைக்கோ ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வாங்கின போனஸோ அல்லது ஏதோ இது இருக்கட்டும் அப்புறம் பார்த்துக்கலான்னு ஒரு இடுக்கில் சொருகி வச்சுருப்போம்ல, அது கிடைக்கும்போது ஒரு ஒரு பரவசம் வரும்ல, அது மாதிரி இருந்துச்சு எனக்கு. ஏன்னா டிஆருங்கிறவர் ஒரு காலத்தில் வந்து அவர் இசை வந்து அந்த இளைஞர்களை அப்படி படுத்தின ஒரு இசை அது. அப்படி ஒரு பைத்தியம் முடிச்சு அலைஞ்ச ஒரு காலகட்டம்லாம் இருந்துச்சு. அதே மாதிரி அவரோட நம்ம ட்ராவல் பண்ணியிருக்கோம். அவர் எப்படி மியூசிக் போடுவாருங்கிறதெல்லாம் நான் கூட இருந்தெல்லாம் பார்த்துருக்கேன். அது ஒரு பேரானந்தமாக பேரனுபவமெல்லாம் நமக்கு இருந்திருக்கு. பல முறை வந்து நமக்கு எதுக்கே அந்த பேனட்லேயே அப்படி அடிக்க ஆரம்பித்தாருன்னா ஒரு பத்து நிமிஷம் அப்படியே தெரிச்சிடும் அந்த ஏரியாவே. ஸோ அப்படிப்பட்ட ஒரு டிஆரை கரெக்டாக அப்படி கொண்டு வந்து எடுத்து இதில் யூஸ் பண்ணுறதுங்கிறது உள்ளபடியே அனிருத் வந்து பெரிய மெக்கானிக் தான் அவர்.
டிஆர் பார்த்துருப்பாரு கண்டிப்பா.
இல்லை இல்லை அவர் இதெல்லாம் இன்னொன்று வந்து இந்த இந்த இளைஞர்களோடு பணியாற்றுவதை ரொம்ப ரசிப்பார் டிஆர்.
டிஆர் அவர்கள்.
ஆமாம் ஆமாம்,
அதான் டிஆருக்கு Rajinikanth உக்கு ஏதாவது ஒரு பாண்டிங் ஏதாவது அவரை பத்திலாம் பேசுவாரா சார் டிஆர்?
நிறைய பேசியிருக்கோம் நாங்கள். டி ஆமாம் ஆமாம் ஆமாம், ரஜினியை பற்றி நிறையா பேசியிருக்கோம்.
அப்படிங்களா? Rajinikanth ஐ பத்திங்களா?
அப்போ டிஆர்லாம் ரொம்ப பீக்கில் இருந்த டைம் வேறு, ரஜினி ஒரு பக்கம் பீக்கில் இருந்த காலகட்டம் அது.
ம். ஆ.
அப்போல்லாம் நிறைய அவரை பற்றி பேசியிருக்கோம், சொல்லியிருக்காரு. கமல் பற்றிலாம் நிறைய ஷேர் பண்ணியிருக்கோம். ஒரு சம்பவம்னா நம்ம சொல்லலாம், டிஆர் வந்து எவ்வளோ கோபக்காரருங்கிறதுக்கான ஒரு சம்பவம் வந்து, ஒரு முறை ரஜினிக்கு வந்து ஏதோ ஒரு இஷ்யூ, ஏதோ ஒரு பிரச்சனை, ஒன்று பெரிய பிரச்சனை, ரஜினியை நோக்கி ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு கார்னர் பண்ணுறாங்க எல்லாருமே சேர்ந்து. அப்போ அவருக்கு பெருசாக திரையுலகத்துலேருந்து பெரிய சப்போர்ட் வந்துச்சா என்னென்னு எனக்கு தெரியல, எனக்கு கரெக்டாக சம்பவம் ஞாபகம் இல்லை. அது தொடர்பாக டிஆர் விசாரிக்கணும்னு நினைக்கிறார். ரஜினிக்கு ஃபோனை போட்டு விசாரிக்கணும்னு நினைக்கிறாரு. இன்றைக்கி மாதிரி செல்ஃபோன்லாம் கிடையாது, இன்றைக்கி லேண்ட்லைன் தான். நாங்கள் என்ன பண்ணுவோம், ஆஃபீஸில் வந்து நடுவில் அந்த ஃபோன் இருக்கும், சுற்றி உட்காந்துருப்போம். கீழே மெத்தையை போட்டு, அது சினிமா டைப்பான ஒரு இடம் இல்லை, அதனால் மெத்தையில் உட்காந்து தான் ஒர்க் பண்ணிகிட்ருப்போம். அப்போ என்ன பண்ணார், வி கே சுந்தர்னு நம்ம நண்பர், அவர்கிட்ட சொல்லி, டேய் சுந்தர், ரஜினிக்கு ஃபோனை போடுறா அப்படின்னாரு. அப்போது டெலிஃபோன் டைரக்டரியை பார்த்து ரஜினி வீட்டுக்கு ஃபோன் அடிக்கிறாரு அவர். அடித்தோடனே அங்கேருந்து அவர் பிஏவை யாரோ எடுத்து, சொல்லுங்கம்னா இது ரஜினி சார் வீடா, நாங்கள் டி ராஜேந்தர் வீட்டிலேருந்து பேசுகிறோம், அவர் சார் பேசணும்னு சொல்கிறாரு அப்படின்னோடனே. இப்போ என்னென்னா ரசிகர்கள் வந்து இந்த மாதிரி சொல்கிறது, இப்போ நான் இங்கேருந்து பேசுகிறேன் இங்கேருந்து பேசுகிறேன்னொடனே அவங்க ஃபோனை கொடுத்தா எதிர்மலை சார் நான் உங்கள் ரசிகன் பேசுகிறேன் சார், உங்கள் குரலை கேட்டதே எனக்கு தெய்வமாக இருக்குது சார் அப்படின்லாம் பேசுவாங்கல்ல. அப்போது அவங்க வந்து நேரடியாக கொடுத்துட மாட்டாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் ஃபோனை வைங்க, நாங்கள் சார்கிட்ட பேசிட்டு திரும்ப கூப்பிட்றோம்பாங்க. இப்போ ஃபோனை வச்ச பிறகு அங்கேருந்து ஃபோன் வருது. அவங்க என்ன பண்ணணும், இது டி ராஜேந்தர் வீடான்னு கேட்கணும். அவங்க என்ன பண்ணுறாங்க, டி ராஜேந்தர் வீடான்னா ஆமாம் பண்ணலாம், என்ன ஃபோன் பண்ணவன் அவன் தானே, யாரோ ஒரு ரசிகன் தானே. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, இது ஏவிஎம் சரவணன் வீடான்னு கேட்குறாங்க.
இப்போ அதே சுந்தர் தான் ஃபோன் எடுத்து, இது ஏவிஎம் சரவணன் சார் வீடு இல்லையே, டி ராஜேந்தர் வீடு அப்படின்னு சொல்கிறாரு. சார்கிட்ட கொடுங்க, ரஜினி சார் பேசுகிறாரு அப்படின்னோடனே டென்ஷன் ஆகிட்டார் அவர். எதுக்கு ஒரு பேரை தவறாக சொல்லி நம்மளை வந்து நம்மகிட்ட கொடுக்குறாங்க, டிஆர் வீடுன்னு கேட்க வேண்டியதானே. இவருக்கு இந்த க பஞ்சாயத்துலாம் தெரில, இப்படிலாம் நடக்குதுங்கிறதெல்லாம் தெரில.
இதுக்கு முன்னாடி ஆ, ஆ.
பயங்கர கோபம் வந்துருச்சு இவருக்கு, அப்படியே கண்ணுக்கெல்லாம் சவந்து போச்சு. போனை வாங்கி, என்ன ரஜினி எதுக்கு வந்து ஏவிஎம் சரவணன் கேட்குறீங்க நீங்கள் அப்படின்னு அவர் ஏதோ சொல்கிறாரு. இதெல்லாம் எனக்கு பிடிக்காது ரஜினி, இதெல்லாம் இப்படிலாம் நீங்கள் எங்கிட்ட எல்லாம் பேசக்கூடாதுன்னு படக்குன்னு போனை வச்சுட்டாரு.
ஆ.
பார்த்தா அவர் திரும்ப அடிக்கிறாரு. இல்லை ரஜினி வைங்க போனோம் அப்படின்னு வச்சுட்டாரு. மறுபடியும் மறுபடியும் அவர் அடிக்கிறாரு. அடிச்சோன்னா சரி சரி அப்புறம் அவர் ஏதோ சொல்கிறாரு போல இருக்கு. இல்லை ரஜினி அது அது தப்பாக இருக்குது, அதுக்காக பேசினேன் அப்படின்ட்டு நான் வந்து அப்புறம் அந்த இஷ்யூவை சொல்கிறார். நான் அதுக்காக விசாரிக்கிறதுக்காக தான் ஃபோன் பண்ணேன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் ஏதோ பேசிகிட்டு இருந்தாங்க அவங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போ அவங்களுக்கான அந்த அன்றைக்கெல்லாம் ரஜினி எங்கேயோ இருக்கார், உச்சத்தில் இருக்கார். இன்னைக்கு விஜய் இருக்க மாதிரி இருக்கார் இன்னைக்கு. அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு சம்பவம் நடந்து எங்களுக்கெல்லாம் என்னடா இப்படி எதுக்கு கோவப்படுறாரு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அது அதுமாரி நிறைய சம்பவங்கள் உண்டு.
ஆமா. கண்டிப்பா சிம்பு கிட்ட எங்கேயாவது ஒரு இடத்துல இந்த கேள்வி வந்துரும் கண்டிப்பா. பிரஸ் மீட்ல கேட்பாங்களே, இந்த உங்க அப்பா ஸ்டைல்ல ஒரு சாங் வந்திருக்கு பார்த்தீங்களா அப்படின்னு. அவரும் ரசிப்பாரு. ஏன்னா சிம்பு ரஜினியோட மிகப்பெரிய ஃபேன் சார்.
ஆமாம் ஆமாம்.
கண்டிப்பா இது இதுவும் ஒரு ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்தாங்க அன்னைக்கு ஃபுல்லாவே.
ம் ம்
ஸோ இப்போ விடுதலை டூ ஆக்சுவலாக ஃபைனல் ஸ்டேஜ்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு, சென்சார்ல இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. இப்போ இது எப்படி சார் போய் ரீச் ஆகும்?
ம் ம்
இது தயாரிப்பாளருக்கு பிரச்சனையாக வரும்ல சார்? ஃபேமிலியோட போய் பார்க்கும்போது ஒரு கலெக்ஷன், இப்போ இல்லாமல் பார்க்கும்போது அந்த கலெக்ஷன்
ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு அந்த பிரச்சனை வராதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ இந்த ஏ சர்டிஃபிகேட் கொடுத்ததுக்காக இந்த அண்டர் ஏஜ் பசங்கள்லாம் வெளியில் நிற்க வைக்கிற பழக்கம் நம்ம ஊரில் கிடையாது.
பேரண்ட்ஸ் சண்டை போடுவாங்க.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ இங்கே நம்ம ஊரில் என்ன அதெல்லாமே பார்க்குறாங்க.
ம்.
பட் இதை நீங்கள் பிஸ்னஸ் பண்ணும்பொழுது ஒரு பிரச்சனை இருக்குது.
அப்படிங்களா?
சேட்டலைட்டு கொடுக்கும்போது நீங்கள் இன்னொரு முறை ரீசென்சார் பண்ணணும், அது ஒன்று தான் பிரச்சனை.
ஆமாம்.
ஓடிடிக்கு அதெல்லாம் கிடையாது. அதே மாதிரி இப்போ வெளிநாடுகளில், இப்போ மலேசியா, சிங்கப்பூர், துபாய் இந்த மாதிரி இடங்களில் நீங்கள் படத்தை வெளியிடும்போது ஏ சர்டிஃபிகேட்னா அங்கே இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. ஸோ அது வேணால் கொஞ்சம் கொஞ்சம் வசூலை பாதிக்குமே தவிர மற்றபடி இந்த படத்துக்கு அவர் வந்து ஒரு உணர்வு ரீதியாக ஒரு படத்தை எடுத்திருக்கிறாரு, அது அப்படியே வரணும்னு நினைக்கிறார். ஸோ அதனால் இந்த வார்த்தையை நான் தூக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. அது வெற்றிமாறன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது சரிதான்.
இப்போ இன்னொன்று மூலக்கதை என்னது அப்படிங்கிற மாதிரி தங்கம் இயக்குனர் ஒருத்தர் அதை பேசிட்டு இருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
அது நிஜமாவே உங்களுக்கு என்ன சார் அதை பத்தி டீட்டெயில்?
இல்லை, அவர் ரொம்ப திறமைசாலிங்க.
அப்படிங்களா?
அந்த இயக்குனர் வந்து ரொம்ப பிரில்லியண்ட்டு. அவர்கிட்ட வந்து நீங்கள் சினிமாவை பற்றி, நீங்கள் உலக சினிமாவை பற்றி எவ்வளோ வேணாலும் பேசலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு திரைக்கதையாகட்டும் கதையாகட்டும் எல்லாத்துலேயும் வந்து கரைச்சி குடித்த ஒரு நபர் அவர். ஸோ அதனால தான் வெற்றிமாறன் வந்து அவரை கூட வச்சிருந்துருக்கிறாரு. எப்போவுமே திறமைசாலிகள் ஒரு முட்டாளை பக்கத்தில் வச்சுருக்க மாட்டாங்க, திறமைசாலிகளை தான் வச்சுருப்பாங்க. ஸோ அதனால் அவர் வந்து மற்றவர்கள் இப்போ யார் யாரோ பேசுவாங்கல்ல, அது ஏன் கதை திருடிட்டாரு அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, அப்படிப்பட்ட நபர் வந்து இவர் கிடையாது. நிஜமாவே ஒரு ஸ்கில்ஃபுல் பர்சன் அவர். ஸோ அவர் வைக்கிற குற்றச்சாட்டில் ஏதோ ஒரு உண்மை இருக்குது. அது என்னங்கிறத வெற்றிமாறன் இது மேலும் ரொம்ப பெருசாகி வெடித்து அவருடைய புகழுக்கு அது ஒரு களங்கமாக மாறிடக்கூடாது. ஏன்னா வெற்றிமாறன் வந்து ஒரு சாதாரண திரைக்கலைஞர் கிடையாது. அவர் அவ்வளவு அசாத்தியமான திறமை உள்ளவர். அவருக்கும் ஒரு அழகான திரைமொழி இருக்குது. அதனால் அவரும் ஏதோ ஒரு எம்டி ஹேண்டாக இருந்து ஒருத்தரை ஏமாற்றி வாழ்ந்துட போகிறது கிடையாது. அப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள பரஸ்பரம் அந்த இது இருக்குது, ஒரு ஒரு திறமை இருக்குது. அதை எங்கேயோ அவங்க வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதற்கான மரியாதையை அவங்கவுங்க கொடுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அவருக்கு என்னென்னா பணம்ங்கிறதெல்லாம் ரெண்டாம் பட்சம், நம்முடைய பேர் நமக்கு கரெக்டான இடத்துல இருக்கணும்னு அவர் நினைக்கிறாரு. அதை செஞ்சு கொடுக்கறது தான் ஒரு கலைஞனுக்கு அழகு. வெற்றிமாறன் அதை தாண்டி வேறு ஏதாவது அதில் பிரச்சனைகள்லாம் போகிற மாதிரி நான் பார்க்குறேன். அது அந்த அளவுக்கு நல்லது இல்லை, நல்லா இல்லை, கேட்கும்போது சங்கடமாக இருக்குது.
இந்த படத்தை ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக நீ விஜய் சேதுபதி எல்லாரும் வந்து ப்ரொமோஷனில் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த திரைப்படம் வந்து ஃபர்ஸ்ட் பார்ட் வரும்போது நிறைய சர்ச்சை வந்தது, நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்,
இப்போ இந்த செகண்ட் பார்ட்டும் நம்ம ட்ரெய்லரை பார்க்கும்போது எனக்கு இப்பயே தோணுது, கண்டிப்பாக இந்த திரைப்படம் வெளியே வந்த பிறகு பெருசாக பேசப்படும் அப்படிங்கிற மாதிரி பொதுவாக நிறைய விவாதத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது உண்மைதானே சார்?
நிச்சயமாக அரசியல் ரீதியாக கூட சில விமர்சனங்களையும் விவாதங்களையும் ஏற்படுத்துவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. படம் பார்த்த சில பேர்லாம் சொல்கிறத கேட்டிங்கன்னா ஏதோ ஒரு அல்டிமேட்டான ஒரு படம்லாம் சொல்கிறாங்க. இது வந்து தமிழ் சினிமாவினுடைய மிக முக்கியமான படங்களில் ஒரு படமாக இது வருங்கிற அளவுக்கு சொல்கிறாங்க. பட் எதுவாக இருந்தாலும் நம்ம பார்த்து தான் முடிவு பண்ண முடியும். பட் சொல்வதையெல்லாம் கேட்கும் பொழுது ரொம்ப ரொம்ப பிரமாதமான படமாக அது உருவாக்கி இருக்கிறதா தெரியுது.
இளையராஜாவுடைய பங்கு இதில் அவர் ரொம்ப ஸ்பெஷலாக போட்டு கொடுக்குற மாதிரியே இருக்குது. எப்பவுமே இவ்வளோ தூரம் அவர் வந்து பக்கத்திலே இருந்து தன்னோட குழந்தை மாதிரி இந்த படத்தை கொண்டு போக பார்க்கும்போது நம்மளுக்கே ஆச்சரியமாக இருக்குல்ல சார்?
ஆமாம், இல்லை எப்பவுமே இளையராஜா மாதிரி ஒரு மகா கலைஞர்களுக்கு என்ன தோணும்னா, திறமையானவர்கள் கூட இருந்தாங்கன்னா ரொம்ப ரசிப்பாங்க அவங்க. அப்படிதான் வெற்றிமாறன்லாம் அவர் ரசிக்கிறாரு. இன்னொன்று, பல பேர் கதையை சொல்லுவாங்க, அது ஸ்க்ரீனில் கொண்டு வர்றதுக்கு தடுமாறுவாங்க. அவங்கள மாதிரி நான் இயக்குநர்களை தான் இளையராஜா வேறு மாதிரி டீல் பண்ணுவார். பட் தன்கிட்ட என்ன சொல்கிறாங்களோ அதை ஸ்க்ரீனில் கொடுக்கறது, அதுவும் ரொம்ப அழகாக கொடுக்கறது, அந்த உணர்வு ரீதியாக ஒரு படத்தை கொண்டு வர்றது, அதை அவருக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும்ல ஒரு படம். ஒரு படத்தை வந்து நீங்கள் ஒரு வெறும் வியாபாரமாகவோ ஒரு தொழிலாகவோ பார்த்து இந்த இடத்துல இது போட்டால் போதும், இந்த இடத்துல இது போட்டால் போதும் நிரப்பு அப்படின்ட்டு போகிறது வேற. ஆனால் அவரே அந்த படம் உள்ளே இழுத்துட்டு போகுது இல்லை. அப்போ தான் ஒரு கலைஞன் வந்து இன்னொரு கலைஞனை மதிக்க ஆரம்பிப்பார். அப்படி தான் இளையராஜாட்டெல்லாம் பாராட்டு வாங்குறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. இப்போ வெற்றிமாறன்லாம் அவர் ரசித்து பாராட்டுறாருன்னா அவ்வளோ பெரிய உயரத்துக்கு வெற்றிமாறன் இருக்கார்.
இவரே ஸ்பெஷலாக இன்னும் நல்லா ரீ ரெக்கார்டிங் பண்ணணும்னு வாண்டடாலாம் போய் பண்ணுறாரு, இன்னும் நல்லா பெட்டராக பண்ணணும்னு உழைக்கும் போது இந்த படம் கண்டிப்பாக அவுட்புட் நல்லா வந்திருக்குன்னு பார்க்கணும்ல சார். ஏன்னா விடுதலை ஒன்று கிளைமேக்ஸில் அந்த ஒரு மியூசிக், அந்த அரை மணி நேரம் மியூசிக் தேட்டரில் பார்த்தவங்களாம் இளையராஜா மிரட்டிட்டார்ல சார்.
நிச்சயமா வேற யாருக்குமே அந்த சக்தி கிடையாதுங்க. இப்போ அரை மணி நேரம் அவரை நம்பி நீங்கள் டைலாக்கே இல்லாமல் விட்டுடலாம்.
வெறும் காட்சிகளை மட்டும் வச்சுட்டு டயலாக்கே எங்கேயும் கிடையாது. இதில் அரை மணி நேரம் இருக்குது சார், நீங்கள் ஃபில்லப் பண்ணி கொடுங்க, உங்கள் இசை தான் அதுக்கு டயலாக்கு அப்படின்ட்டாங்கன்னா அதை ஃபில்லப் பண்ணுற கெப்பாசிட்டி இங்கே எந்த இயக்குனருக்கு, இசையமைப்பாளருக்கு இருக்குது, இளையராஜாவை தவிர. அது அவர் பல இடங்களில் நிரூபிச்சிருக்கிறாரு. இந்த படத்துலையும் கூட அப்படி இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு.
ஸோ அப்போ விடுதலை டூ கண்டிப்பாக ஒரு பெரிய விவாதத்தை ஏற்படுத்தக்கூடிய படம்ன்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
நிச்சயமா நிச்சயம். ஆமாம்,
திரும்ப விடுதலை டூக்கு அப்புறமா நம்ம சந்திக்கலாம். நன்றி சார்.
நன்றி.